ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. விருச்சிகம் ராசிக்கான ஐப்பதி மா ஐப்பசி மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே சுக்கிரன் சுக்கிரன் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் சனி சாரம், நின்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சனி சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், ராகு சாரம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனத்திலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேசத்திலே சந்திரன் சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி, கேது சாரம். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலே குரு குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் காலியாக இருக்குது. ஒன்பதாம் இடமான கடகத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குரு சாரம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே கேது கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். மற்றும் பனிரெண்டாம் இடத்திலே லக்கினம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இதிலே லக்கினமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்டம். விருச்சிகம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு மற்றும் ஒன்பதாம் பாவகம், பனிரெண்டாம் பாவகம் ஆகியன வலுவாக இயங்குது. அப்போது ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியிலே நிற்கக்கூடிய சுக்கிரன், உங்கள் ராசியின் அதிபதி. இது ரெண்டையும் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாயும் புனர்பூச நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கிறது. இந்த குரு வந்து உங்களுக்கு சம சப்தமஸ்தானத்திலே ஏழாம் இடத்திலே பகையிலே நிற்கிறார். இதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கவலை தருவதாக இருக்கும். எப்பொழுதுமே மனதில் ஒரு சோர்வு, ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இது இந்த முதலாம் பாவகத்திலே உங்களுக்கு ஆன்ம பலம் குறையும். அதாவது இந்த சோர்வுனாலேயே உங்களுக்கு ரொம்ப பலமிழந்து காணப்படுவீங்க. எதையாவது நினச்சிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு சோர்வை தரும். மேலும் இந்த நான்காம் பாவகம் சுகஸ்தானம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் கும்பம். கும்பத்திலே சனி, சனி வாங்கிய சாரம் சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம். அப்போ இந்த பிரயாணம் செய்யக்கூடிய வகையிலே நிறைய, அதாவது சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி அங்கே நிற்கிறதுனாலேயே பிரயாணத்தினாலே விபத்தினாலே வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும். அதன் மூலமாக வழக்கிலே வந்து நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். இந்த காலகட்டத்திலே பிரயாணத்தை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு இந்த பால் பசு விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அதுலேயும் பாதிப்பு ஏற்படும். கால்நடைகள் வைத்து வளர்ப்பவர்களுக்கு இந்த கால்நடைக்கு வந்து தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு வரும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கால்நடைகளால் வருமானம் கிடைக்கப்பெறாது. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகம் பூர்வீக புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே ராகு நிற்கிறார். ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது சனியும் ராகுவும் ஒருவர் நட்சத்திரத்திலே மற்றொருவர் நின்று இவர் சாரத்தை அவரும் அவர் சாரத்தையும் இவரும் வாங்கி நான்கு மற்றும் ஐந்தாம் பாவகத்திலே நின்று இந்த சுகஸ்தானத்திற்கும் பாதிப்பு. ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்க வேண்டி இருப்பது தட்டி போகும், தடை தாமதமாகும். நல்ல பதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, நல்ல பதவி கிடைக்க வேண்டி இருப்பது தாமதப்படும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் புத்திரர் வழியிலே வரவேண்டிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி, புத்திரர்கள் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டாங்க அல்லது புத்திரர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே தடை தாமதப்படுவதற்கான அமைப்பை தரும். இந்த காலகட்டத்தில் அதற்கான நீங்கள் முயற்சி செய்தாலும் அது எவ்வளவு தூரம் நீங்கள் பிரயத்தனப்பட்டு எவ்வளவுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தாலும் கூட அது உங்களுக்கு தடை தாமதத்தை தான் தரும். அதுக்கப்புறம் ஆறாம் பாவகம் நோய் எதிரி கடன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறாம் பாவகத்தை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு ஆறிலே சந்திரன், ஆறு கூடிய உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய், அதாவது மேசத்தின் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாகி நிற்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சம். அப்போது இந்த நீச்சம் பெற்ற ஆறு குடையவனாக இருப்பதனால் உங்களுக்கு இதுவரைக்கும் நோய் தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க. இதுவரைக்கும் நம்மளும் எவ்வளோ மருத்துவ செலவு பார்த்தும் சரியாகாமல் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் சரியாயிடும். உடல்நல கோளாறு சரி பண்ணி தரும் இந்த செவ்வாய், நீச்ச செவ்வாய். அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது. அதாவது கண்ணுக்கு தெரிந்து தெரியாத எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், தொல்லைகள், நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்க முடியாமல் அதிலே வந்து தோல்வி, ஒரு பிரயாணத்துக்காக முயற்சி எடுத்தும் தோல்வியாகிறது. எதுவாக இருந்தாலும் இந்த எதிரிகளால் என்னென்ன மாதிரியான ஒரு தோல்விகளை, எதிரிகளால் பாதிப்புகளை சந்திச்சிருந்தீங்களோ இப்போ அந்த எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். எதிரிகளின் பாதிப்பு இனிமே இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லையால் பஞ்சாயத்து பிரச்சனையை அனுபவித்தவங்க, கடன் கொடுத்தவனால் அசிங்கப்பட்டு கௌரவ பாதிப்பு ஏற்பட்டவர்கள், இந்த காலகட்டத்திலே அந்த கடன்காரர்கள் உங்களை பிரச்சனை பண்ண மாட்டாங்க, ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் கடன்களை அடைப்பதற்கான ஒரு வழி கிடைக்கும். இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போது அந்த நீச்ச செவ்வாயினால் இந்த பாதிப்புகள் அனைத்தும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு நோய் நோய் பாதிப்பு சரியாகும், எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள், இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய் விடுவார்கள். கடன் பிரச்சனை உங்களுக்கு சருக சருக குறைந்து கடன்காரர்கள் தொல்லை இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை முடிப்பதற்கான ஒரு வழி இந்த மாதத்தில் ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய், நீச்ச செவ்வாய். இந்த பாக்கியஸ்தானாதிபதி சந்திரன், கடகத்தின் அதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறில் நிற்கிறார். அவர் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் கேதுவின் சாரமான அஸ்வினி நட்சத்திரம். அந்த கேது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னுல நிற்கிறார். அப்போ இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி வரவேண்டிய வரவுகள் தடை தாமதப்படும். அதிலே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரவும் இருக்காது, அதனால் பாதிப்புகள் தான் தரும். தந்தை வழி சொத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தடை தாமதப்படும். அது மட்டுமல்ல, ஒரு நீர்நிலைகளை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முயற்சி எடுக்க வேண்டாம். மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் கோவில்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்று வருவது உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய பலன்களிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான அமைப்புகளை தரும். அதாவது உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஜீவசமாதி, சித்தர்கள், அதாவது ஜீவசமாதியான இடங்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் போய் வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த பாதிப்புகளிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு நல்ல பலனை தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவகம். இந்த பனிரெண்டு கூடிய விரயஸ்தானம், அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலே லக்கினம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்கினமும் சூரியனும் செவ்வாய் சாரம், சித்திரை நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரத்தில் இருக்கிறது. செவ்வாயும் நீச்சம். இந்த நீச்ச செவ்வாய் வந்து இருப்பதனாலையும் புதன் இங்கே பனிரெண்டாம் இடத்துல நிற்கிறது. பனிரெண்டாம் இடத்துல புதன் இருப்பது ஒரு யோகம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த சூரியனும் லக்னம் செவ்வாய் சாரத்தில் இருப்பதனால, நீச்ச செவ்வாயாக இருக்கிறதுனாலையும் இந்த இது வரைக்கும் நீங்கள் தூக்கம் இல்லாமல் எதையாவது நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம் வரும். வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வேலை, உத்தியோகம், வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரே ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நாட்டில் மட்டும் அந்த தொழிலை சொ செஞ்சிட்ருக்கீங்கன்னா அடுத்தடுத்த நாட்டுகளுக்கு அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்தாலும் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதற்கான வேலைக்கான ஆர்டர் கிடச்சி வெளிநாடு போவதற்கான அனைத்து அமைப்புகளும் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மேலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான அமைப்புகளை தரும். அப்போது இந்த சாதனாகிய செவ்வாய் நீச்சமாய் நிற்கிறதுனாலே பாதிப்பு தரக்கூடிய பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு ப்ளஸ் ஆகிடும். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸை தரும், வெற்றியை தரும். அது மட்டும் இல்லை, தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை நினச்சி அவதிப்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் நிம்மதியாக தூங்கி இருந்திருப்பீங்க. இந்த விரயம் என்று சொல்லக்கூடிய விரயம் அனைத்துமே உங்களுக்கு சுப விரயமாக தானாகவே நடக்கும். அதற்காக நீங்கள் எந்த முயற்சி எடுக்க வேணாம். தானாகவே இந்த விரயங்கள் இருந்தாலும் அந்த விரயங்கள் அனைத்துமே நீச்ச செவ்வாயால் சுப விரயமாக மாறும். அதாவது செவ்வாய்ங்கிறதுனால ஒரு சொத்து வாங்கிறது, காலி மனை வீடு வாங்குவது, இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு விரயங்கள் நடக்கும். சுப விரயம் கண்டிப்பாக நடக்கும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய திசை என்ன, இன்றைய புத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வது நல்ல பலன்களை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.